கியாமத்துடைய நாளையில மனிதன் அவன் ரெண்டு கையை கடிச்சு துப்புவானாம். துனியால கவலை ஒன்று வந்தா சும்மா விரலத்தானே கடிக்கிறாங்க நோவாம. அங்க கடிக்கிற கடியில துண்டு வைத்துக் கொண்டிருக்கும், சந்து வரைக்கும் கடிப்பான் ரெண்டு கையை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயௌம யஅது ஸாலிமு அலா யதைஹி, ரெண்டு கையையும் கடிச்சு கொண்டிருப்பான். கையை கடிச்சு துப்பி துப்பி சொல்லுவான், யா வைலதா லைத்தனி. முதலாவது சொல்லுவான், ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. நான் நபி வழி நடந்திருக்க கூடாதா? நபி வழி நபியுடைய புத்திமதியை கேட்டு உலகத்துல வாழ்ந்திருக்க கூடாதா சொல்றாரு அவர். அவர் சொல்றதை கேட்க ஒத்தனும் இல்ல, அவர் வடிக்கிற கண்ணீரை தொடைக்கிறதுக்கும் ஒத்தரும் இல்ல, அங்க பொண்டாட்டியும் இல்ல, புள்ளேலும் இல்ல, கூட்டாளிமார்களும் இல்ல, நண்பர்களும் இல்ல. யா வைலதா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் ஹலீலா. என்ற இந்த கெட்ட கூட்டாளியோட நான் பலவாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவன் தான் என்னை கெடுத்தான். இது அங்க வச்சு சொல்றார். லகத் அதல்லனி அனி திக்ரி பஅத இது ஜாஅனி. நான் திருந்த போன நேரத்துல என்னைய திருந்த விடவும் இல்லை அவன். நான் ஒரு பயான கியான கேட்டு நான் கொஞ்சம் திருந்தி ஒரு நல்லவன் ஆவோம் என்று யோசிக்க கொலை உடையில் அவன் என்னைய, அவன் தான் என்னைய கெடுத்தான். கூட்டாளிய குறை சொல்லி வேலை இல்லை அங்க. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகிரத்தை தலையில வச்சுக்கொண்டு தான் வாழணும். சஹாபாக்கள் சொல்றாங்க, இன்னமா ஹிமமுன் அல் ஆஹிரா, எங்கட வாழ்க்கையின் லட்சியமே ஆகிரம் தான். நாங்க ஆகிரத்துக்காக வாழ்ற கூட்டம். இது ஒரு போலி வாழ்க்கை. குர்ஆன் சொல்ற கருத்தை தான் நான் சொல்றேன், என் சொந்த கருத்து ஒன்றும் இல்லை. படைச்சவனே சொல்ல கொல அது பொய்யா இருக்கே. ஒரு சாமனத்தை தயாரிச்சவனே சொல்றேன், இது டூப்ளிகேட் சாமனம், நம்பர் டூ சாமனம், இது பாவிக்க இயலாது, அல்லது இப்படியா கொண்ட சாமனம் அப்படியா, அவனே அதை தாழ்த்தி அதுல குறைய சொல்ல கொல இன்னொத்த இடையில இருந்து கொண்டு இது நல்ல சாமானம், இது நல்லா பாவிக்கும் என்றா யார பேச்ச கேட்கிறது? யார பேச்ச கேட்கணும்? தயாரிச்சவன் பேரை தான் கேட்க பேச்ச தான் கேட்கணும். அவன் தான் புத்திசாலி. எனவே படைத்தவன் அல்லாஹ், இந்த உலகத்தை பரிபாலிக்கிறவன் அல்லாஹ், இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறவன் அல்லாஹ், இதை அழிக்க போறதும் அல்லாஹ். அதையும் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி அழிப்போம் என்று சொல்லி காட்டியிருக்கிறான். துனியாவை எப்படி உருவாக்கினோம், இந்த வானத்தை எத்தனை நாள்ல படைச்சோம், இந்த பூமியை எத்தனை நாள்ல படைச்சோம், இதை எப்படி அழிப்போம் என்றும் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான்.
அதனால அவன் புத்திமதியை தான் கேட்கணும். அதனால குர்ஆன்ல சொல்றான், ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர். இந்த துனியா உங்களை ஏமாத்தாம இருக்கட்டும். இது ஒரு ஏமாத்திரமாய் தான் படைச்சிருக்கிறோம். படைச்சவனே விளங்கப்படுத்திட்டான். அப்ப அதுக்கு அங்கலேயே ஏமாறுறவன் எவ்வளவு பெரிய நஷ்டவாளி. படைச்சவனே விளங்கப்படுத்தியும் திரும்பவும் அவன் அவன் சொன்னதுக்கு மாத்தமாக இதை கண்டு மயங்கி இதுக்கு உள்ளத்தை பறி கொடுத்து ஆகிரத்தை மண்ணாக்கி கொள்றவன் எவ்வளவு பெரிய நஷ்டவாளி. ரொம்ப தெளிவா இருக்கு பேச்செல்லாம். குர்ஆன் ஹதீஸ் ரொம்ப தெளிவு மேலான்னு சொல்லி எங்களுக்கு மூளைக்கு பற்றமாய் தான் எல்லாம் விளங்கப்படுத்திருக்கிறான். வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா லஇபுன் வலஹு. பூரா உலகத்துடைய வாழ்க்கை ஒரு கேலி கூத்த தவிர வேறொன்றும் இல்லை என்றார். கேலி கூத்து இது. திடீரென்று சாப்டர் க்ளோஸ், எல்லாம் முடிச்சு. நாளைக்கு அவரை பார்ப்பேன், நாளன்னைக்கு இவரை சந்திப்பேன், வார கிழமை அவங்க அங்க போகணும், வார மாசம் இங்க போகணும், எத்தனையோ மீட்டிங், எத்தனையோ சந்திப்புகள், எத்தனையோ பிசினஸ் எல்லாம் பேசி வச்சதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. இவர் கபருக்கு போறார். கொழும்புல ஒரு சகோதரர் வியாழக்கிழமை அவரு கடையிலிருந்து மெசஞ்சர் ஸ்ட்ரீட்ல ஒரு ஹார்ட்வேர்ல இருக்கக்கூடியவர். அப்போ ஒருத்தர் கடைசி நேரத்துல சாமான் வாங்க வந்தார். நாளைக்கு நான் சாமானத்தை பத்து மணிக்கு ரெடியாக்கி வைக்கிறேன், நாளைக்கு வாங்க என்று சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தவர் திடீரென்று ஹார்ட் அட்டாக், திடீரென்று மவுத்து, நானும் கபர் அடிக்க போயிட்டு இருந்தேன் மேலான்னு சொல்லி அதே பத்து மணிக்கு இவர் கபருக்கு போறார். இவ்வளவுதான் வாழ்க்கை. பத்து மணிக்கு வாங்க சாமான் தாரேன் என்றவர் அடுத்த நாள் பத்து மணிக்கு கபருக்கு போறார். இமாம் புகாரி சொல்றாங்க, இக்தனிம் ஃபில் ஃபராகி ஃபத்ல ருகூஇன் அஸா அன் யகூன மௌதுக பக்ததன் கம் மின் சஹீஹின் மாத மின் கைரி சகமி. இக்தனிம் ஃபில் ஃபராகி ஃபத்ல ருகூஇன், உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஒரு ருக்கு செய்ய, ஒரு ரக்காத்து தொல, ஒரு சுபஹானல்லாஹ் சொல்ல, ஒரு நன்மையான காரியத்தை செய்ய கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் அந்த நேரத்தையும் வீணாக்கிறாதீங்க, அந்த நேரத்தையும் பிரயோஜனப்படுத்திக்கோங்க. ஏனென்றா உங்களுக்கு திடீரென்று மௌத்து வந்துரேலும். அசா அன் யகூன மௌத்துக பக்ததன் சொல்லிட்டு சொல்றாங்க, கம்மின் சஹீஹின் மாத்தமின் கைரி சகமி. எத்தனையோ நல்ல ஆரோக்கியமாக நல்ல சுகமாக இருந்தவங்க நோய் இல்லாமலே மௌத்தா போயிட்டாங்க. பாருங்களேன், அந்த மனுஷனுக்கு ஒன்றுமே இல்லை. நோயில இருக்கிறவன் வருஷ கணக்கு இருக்கிறான், நோயாளியை பார்த்து கொண்டிருக்கிறவர் மௌத்தா போறார். இமாம் புகாரி எப்பயோ சொல்லிட்டாங்க. அதனால கண்ணியமான சகோதரர்களே, எங்கட போற இடத்தை தான் யோசிக்கணும், ரெடியா இருக்கணும். அல்லாஹ் அதைத்தான் எங்களுக்கு அடிக்கடி சொல்றான். வல் தந்துர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ்.
நீங்க நாளைக்கு என்னத்தை இங்க இருந்து அனுப்பி வச்சிருக்கிறீங்க, முற்படுத்திருக்கிறீங்க, அதை யோசிங்க என்றான். வல் தந்துர், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா நான் இப்போ உடனே மௌத்தாவினா மிம்பர்ல ஹொத்துபா தான் ஓதிக்கொண்டிருக்கிறார், ஹொத்துபா ஓதிக்கொண்டிருந்து மௌத்தானவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. மௌத்தான இந்த அவ்வளவு இப்ப நான் ஹயாத்தோடு இருக்கிற காலத்துல என்னென்ன நன்மையான காரியங்களை இங்க இருந்து அனுப்பி வச்சேனோ அதோட தான் போயிட்டு சேர போறேன். அனுப்பினதோட தான் போயிட்டு சேர போறோம். கபூர்ல கேள்வி என்ன வச்சுட்டு வந்தா என்றதல்ல, என்ன எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாய், அந்த கேள்விக்கு தான் பதில் சொல்லுவோம். அல்லாஹ் வாழ்க்கையை தந்தது அதுக்கு தான். எங்களோட ஆகிரத்தை தயாரிக்க டைம் நேர காலம் தந்திருக்கிறான். ஆகிரம் என்று சொல்லக்கூடிய நேரத்துல பள்ளிவாசல்லே இருபத்தி நாலு மணி நேரம் குந்தி கொண்டிருக்கிறது அல்ல. எங்களுக்கு தீன் என்று சொல்லக்கொள்ள எல்லாம் தீன். கல்யாணம் முடிக்கிறது தீன், புள்ள பெறுறது தீன், சம்பாதிக்கிறது தீன், குடும்பத்துக்கு செலவழிக்கிறது தீன், சாப்பிடுறது தீன், உடுக்கிறது தீன், பயணம் போறது தீன், எல்லாம் தீன். அப்படி என்ன என்ன கருத்து? இஸ்லாம் இது எல்லாத்துக்கும் ஒரு முறை ஒன்றை எங்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கு. எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி கொடுக்கல் வாங்கல் செய்யணும், எப்படி திருமணம் செய்யணும், பிள்ளைகள் பெறுறது, பிள்ளைகள் வளர்க்கிறது, பிள்ளைகளோட தர்பியத், பயணங்கள், அமல் இபாதத்துகள், கொடுக்கல் வாங்கல், குடும்ப வாழ்க்கை, நல்ல பண்பாடுகள், வணக்க வழிபாடுகள், இதெல்லாம் இஸ்லாத்துல சொல்லப்பட்டது. நபி இருபத்தி மூணு வருஷத்துக்குள்ள சம்பூர்ணமான ஒரு வாழ்க்கையை அறிமுகப்படு, அறக்குறையா விட்டுட்டு போவல்ல. இந்த உலகத்திலே நிரப்பமான ஒரு மார்க்கம் இருக்கிறது என்றால் இஸ்லாம் மட்டும்தான். ரொம்ப தெளிவாவே அல்லாஹ் ரசூலுல்லாஹ்ட ஹஜ்ஜி ஒரு ஹஜ்ஜி செஞ்சாங்க, அந்த அரஃபாவுடைய நாளையில தெளிவாக்கிட்டான், பூர்த்தியா சொல்லிட்டான். அல்யௌம அக்மல்து லகும் தீனகும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லகுமுல் இஸ்லாம தீனா. நான் உங்களுக்கு உங்களோட மார்க்கத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அல்லாஹ் சொல்றான், என்னையால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிஅமத் பாக்கியத்தை பூர்த்தியாக்கி விட்டேன். உங்களுக்கு இஸ்லாத்தை தான் மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன். எல்லாம் இந்த எல்லாம் அதுக்குள்ள அடங்கிட்டு இந்த ஆயத்து வார்த்தைகளுக்குள்ள. அப்ப இதுல யாரும் குறைக்கானே இல்லாது. எவனாவது இஸ்லாத்துல குறைக்கான்றானேன்னா அவன் தலையில தான் குறை இருக்கி, அவன்ல குறை இருக்கே இஸ்லாத்துல குறை இல்லை. ஏன்னா இது மனிதனால உருவாக்கப்பட்டது அல்ல, இது சகல படைப்பினங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனால உருவாக்கப்பட்ட அறிமுகப்படுத்தப்பட்ட மார்க்கம் இது.